Welcome to V4 cooking. இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் தாளகம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்ன காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், வெண்டைக்காய், சொரக்காய், உருளைக்கிழங்கு இவ்வளோ காயும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஊற போட்டு வச்சிடணும். அடுத்து தேவையான அளவு தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்கறி எல்லாம் நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கிடலாம். காய்கறி எல்லாம் நல்லா கழுவி எடுத்த பிறகு நம்ம அவியலுக்கு வெட்டி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்து வச்சிடணும். அடுத்து மசாலாவுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம சட்டியில் போட்டு வறுக்கணும். அதுக்கு நான் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இவ்வளவும் சட்டியில் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுக்க போகிறேன். இதிலே கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி விதையெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். நான் இன்றைக்கி கொத்தமல்லி விதை இல்லாததுனால கொத்தமல்லி பொடி தான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் விதையை கூட இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கிடலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் வறுபட்டதும் நம்ம தேவையான அளவு ஜீரகத்தை இதில் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு நல்லா செவக்க வறுபட்டு கிடைக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கரிஞ்சிடக்கூடாது. ஆனால் கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகாயெல்லாம் நல்லா வறுபட்டு கிடைக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை இது கூட சேர்த்து நல்லா வறுக்கணும். கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா தேங்காய் அடியில் பிடிக்கும், இல்லைன்னா கரிஞ்சிரும். அதனால கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்படி வறுத்துட்டே இருக்கும்போது தேங்காயில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகி நல்லா வறுபட்டு கிடைக்கும். நல்லா வறுத்தெடுத்த இந்த மசாலா கலவையை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விடணும். இப்போ நம்ம தாளகம் பண்ணுறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து அடுப்பில் வச்சு காய்கறியை அவியலுக்கு வெட்டுற மாதிரி வெட்டி எடுத்து அந்த தண்ணியில் போட்டுடலாம் வேக வைக்கிறதுக்கு. இந்த தாளகம் பண்ணுறதுக்கு காய்கறியை நம்ம இது மாதிரி அவியலுக்கு வெட்டுறது மாதிரி நீள நீளமாக வெட்டி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த தாளகம் பண்ணுறதுக்கு நம்ம சாம்பாருக்கெலாம் போடுற எந்த காய்கறி வேணாலும் எடுத்துக்கலாம். காய்கறி வெந்துட்டுருக்கும்போதே நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மூடியை திறந்து தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கரைச்சி வச்ச புளியை இதில் ஊற்றிடலாம். புளியை சேர்த்து காய்கறி வெந்துட்டுருக்கும்போதே நம்ம இங்கே ஆற வச்சுருக்கிற மசாலா பொருளெல்லாம் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடலாம்.
பாருங்கள், அரைச்ச மசாலா இப்படி தான் கிடைக்கும் நம்மளுக்கு. இதை இப்போ நம்ம வெந்துட்டுருக்க காய்கறி கூட சேர்த்துடலாம். அடுத்து நம்ம காய்கறியும் மசாலாவையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வந்து மசாலா வறுக்கும்போது கொத்தமல்லி விதை சேர்க்காததுனால இப்போது கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கணும். இப்போது தாளகத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது காய்கறி எல்லாம் நல்லா வெந்து புளி மசாலா எல்லாம் ஒன்றோட சேர்ந்து குழம்பு நல்லா ரெடியாகி வரும்போது கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமான சேர்த்துக்கிடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த தாளகம் பண்ணுறதுக்கு மசாலா வறுக்கும்போது எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த தாளகத்துக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து இறக்க வேண்டியது தான். நல்ல ஒரு மணமோடும் சுவையோடும் திருநெல்வேலி தாளகம் ரெடி ஆயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.